ஹலோ மக்களே வணக்கம் அன்வெல்கம் பேக் டு மை சேனல் சாய் கார்த்திக் லைவ் ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் லைவ் வந்திருக்கேன் ஃப்ரீயாக இருக்கிறவங்க வாங்க பேசலாம் பழகலாம் ஆடலாம் பாடலாம் சந்தோஷமா இருக்கலாம் மாட்டிக்கு நாரு மாட்டிக்கு நாரு ஒருத்தரு வரை காப்பாத்தனும் காப்பாத்தானுங்க கருத்துருல்ல மக்களே எல்லாரும் என்ன பண்றீங்க சாப்பிட்டீங்களா ஹலோ நண்பரே யாரோ ஒருத்தங்க வந்திருக்கீங்க வாங்க நல்லா இருக்கீங்களா அங்கே பேர் எங்கிருந்தேன் வந்துருக்கீங்க பாய் வாஸ் திஸ் டெக்னோ இன்ஷான் ஹாய் டெக்னோ இன்ஷான் யூ டெக்னோ இன்ஷான் ஆர் யூ ஃப்ரம் தமிழ்நாடு ஆர் அதர் டிஸ்ட்ரிக்ட் ஒரே அடியாக வந்தால் முப்பது பேர் வருவீங்க இல்லைன்னா எல்லாருமே ஓடிருப்பீங்க மகாராஷ்டிரா ஓ குட் ஓகே உங்களுக்கு தமிழ் தெரியுமா யூ நோ தமிழ் ஆர் யூ நோ இங்கிலீஷ் ஆர் விச் லாங்குவேஜ் ஆர் யூ கம்ஃபர்டபுள் ஹாய் Kito's coat what's name is this Kito's coat hi I love you da thank you so much da Oh Marathi Hindi English super super English okay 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 what you're doing techno what's your name what's your good name I'm from

ho Ohio. Where is this ho Ohio? Is it from which uh, sparse? Nice name, USA. Oh, wow, it's great. We are from Tamil Nadu. You know Tamil Nadu? You know Tamil Nadu? You know Tamil language? You know Tamil people? Techno. What's your profession? Techno. What's your, what you are doing? Oh, it's good. I was born in Chennai. Okay, then you know Tamil. better oh wow oh okay watching your life what's your profession okay what you're doing for your livelihood are you studying or working or uh... रायपेट okay your your ah, yeah, you're studying what you're studying

here we have a public exam board exams called 10th and plus 2 uh, what about your city 10th is also public from your city or uh, 10th and 12th is a board exam here in tamil nadu what group you are going to ப்ரோ ஐ ஹாவ் ஐ ஹாவ் ஒன் ப்ராப்ளம் வாட் ப்ராப்ளம் தனுஷ்மா தினமும் என்னன்னே தெரியல இந்த கண்ணு மட்டும் வலிக்குதுங்க அது இட்ஸ் அ கைண்ட் ஆஃப் கிளஸ்டர் ரெட் ஆகுதுன்னு படித்தேன் பட் இந்த கண்ணை மட்டுமே வலிக்குது இன்னைக்கு காலையில் இந்த கண்ணெல்லாம் ரெட்டாக இருந்துச்சு என்ன ஆகுதுன்னு தெரில தினமும் முதல்ல வந்து ரொம்ப நாளாக இருக்குது பட்டு ஒரு பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் இருபது நாளுக்கு அப்புறம் வரும் திடீர்னு இந்த கண் மட்டுமே இந்த அரௌண்ட் த ஏரியா ரொம்ப ஒரு மாதிரி பெயிண்ட்ருக்கும் ஆயிடுச்சு உடம்புல அது மட்டும் தெரியுது கீட்டோஸ் ஆயுதர் டெக்னோ ஆயுதர் Hi Techno again I said hi to you Six members live la irukinga ella like panikonga live la irukinga comment panunga interact pannala Techno uh, do you understand what I'm uh, speaking you know the Tamil language You know Tamil language a little bit, i you understand our slang? The sound is good to the for Tamil language. No, okay. Uh. ட்ரௌசரை உதனாம் போட்ட போல இருக்கு எறும்பு கடிக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருக்கா அந்த வாட்ச் ஹவ் இஸ் வாட்ச் இது வந்து என்னோட மா ऐर कला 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 कम्युनिकेशन